அனைவருக்கும் வணக்கம். உலகில் உள்ள அனைத்து பொருள்களின் உள்ளேயும் சூஷ்மமாக இறைவன் இருக்கிறான். இதை உணர்த்துவதற்காகவே தன் பரம பக்தனான பிரகலாதனை காக்க நரசிம்மர் தூணிலிருந்து வெளிப்பட்டார். திருமாலின் அவதாரங்களிலேயே மிகவும் உக்ரமான அவதாரமாக கருதப்படுவது நரசிம்மர் அவதாரம். நரசிம்மரை வழிபட்டால் சிவன் பார்வதியை வழிபட்ட பலனும் கிடைக்கும். அவரை பற்றிய அரிய தகவல்களை இந்த பதிவில் பார்ப்போம். நரசிம்மரை தொடர்ந்து மனமொன்றி வழிபட்டு வந்தால் எதிரிகளை வெல்லும் பலம் கிடைக்கும். நரசிம்மரை உபாசனா தெய்வமாக ஏற்றுக்கொள்பவர்களுக்கு 8 திசைகளிலும் புகழ் கிடைக்கும். நரசிம்ம அவதாரம் காரணமாகவே மறந்து போன வேதங்களும் பொருள் புரியாத மொழிகளும் விடுபட்ட யாகங்களும் சாதாரண நிலை நீங்கி உயர்நிலை பெற்றன. நரசிம்ம அவதாரத்தின் முதல் குறிப்பு பரிபாடலில் காணப்படுகிறது. நரசிம்மருக்கு நரசிங்கம், சிங்கபிரான், அரிமுகத்து அச்சுதன், சீயம், நரம் கலந்த சிங்கம், அரி, ஆனரி ஆகிய பெயர்களும் உண்டு. திருமாலின் 10 அவதாரங்களில் பரசுராமன், பலராமன் இருவரும் கோபத்தின் வடிவமாக திகழ்பவர்கள். இதனால் இந்த இரு அவதாரங்களும் வைணவர்களால் அதிகம் வணங்கப்படவில்லை. ஆனால் நரசிம்ம அவதாரம் உக்ரமானதாக கருதப்பட்டாலும் பக்தர்கள் அவரை விரும்பி வணங்குகிறார்கள். நரசிம்ம அவதாரம் பற்றி முதல் முதலில் முழுமையாக சொன்னவர் கம்பர்தான். இரண்யனின் இரத்தத்தை குடித்ததால் சீற்றம் பெற்ற நரசிம்மனின் இரத்தத்தை சிவன் சரப பறவையாக வந்து குடித்தார். இதன் பிறகே நரசிம்மரின் சீற்றம் தணிந்ததாக சொல்வார்கள். இந்த தகவல் அபிதான சிந்தாமணியில் கூறப்பட்டுள்ளது. சிங்கப்பெருமாள் கோவில், மட்டப்பள்ளி, யாதகிரி கட்டா, மங்களகிரி ஆகிய தலங்களில் நரசிம்மர் சந்நிதிகள் குகை கோவிலாக உள்ளன. கீழ் அகோபிலத்தில் நாம் கொடுக்கும் பானக நெய்வேத்தியத்தில் பாதியை நரசிம்மர் ஏற்றுக்கொண்டு மீதியை அவர் வாய்வழியே வழியவிட்டு நமக்கு பிரசாதமாக தருவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். நங்கநல்லூர் நரசிம்மர் ஆலயம் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இந்திய தொல்பொருள் ஆய்வாளர்கள் இதை 1974ஆம் ஆண்டு கண்டுபிடித்து வெளிப்படுத்தினார்கள். ஆதிசங்கரர் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை போற்றி துதித்ததும் அவருக்கு உடனே நரசிம்மர் காட்சி கொடுத்தார். நரசிம்ம அவதாரத்தை எப்போது படித்தாலும் சரி, படித்து முடித்ததும் பானகம், பழ வகைகள், இளநீரை நிவேதனமாக படைத்து வணங்குதல் வேண்டும். நரசிம்மரின் வலது கண்ணில் சூரியனும் இடது கண்ணில் சந்திரனும் இடையில் புருவ மத்தியில் அக்னியும் உள்ளனர். நரசிம்மன் என்றால் ஒளிப்பிழம்பு என்று அர்த்தம்.
நரசிம்மர் தேஜஸ் காயத்ரி மந்திரத்துக்குள்ளே இருப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். மகாலட்சுமிக்கு பத்ரா என்றும் ஒரு பெயர் உண்டு. இதனால் நரசிம்மரை பத்ரன் என்றும் சொல்வார்கள். பத்ரன் என்றால் மங்களமூர்த்தி என்று அர்த்தம். ராமாயணம், மகாபாரதம், பாகவதம், 18 புராணங்கள், உப புராணங்கள் அனைத்திலும் நரசிம்மருடைய சிறப்பு குறிப்பிடப்பட்டுள்ளது. நரசிம்ம மந்திரம் ஒரு எழுத்தில் தொடங்கி 1,00,132 என்று விரிந்து கொண்டே போய் பலன் தரக்கூடியது. நரசிம்மர் எங்கெல்லாம் அருள் தருகிறாரோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் நிச்சயம் இருப்பார். வேதாத்ரியில் உள்ள யோக நரசிம்மர் இடுப்பில் கத்தி வைத்துக்கொண்டு இருக்கிறார். அறுவை சிகிச்சைக்கு செல்பவர்கள் இவரை வணங்கிச் சென்றால் நல்ல பலன் கிடைக்கும். வாடப்பள்ளி தலத்தில் உள்ள நரசிம்மரின் மூக்குக்கு எதிரில் ஒரு தீபம் ஏற்றப்படும். அந்த தீபம் காற்றில் அசைவது போல் அசையும். நரசிம்மரின் மூச்சுக்காற்று பட்டு அந்த தீபம் அசைவதாக கருதப்படுகிறது. அதே சமயத்தில் நரசிம்மரின் கால் பகுதியில் ஏற்றப்படும் தீபம் ஆடாமல் அசையாமல் நின்று எரியும். மட்டப்பள்ளியில் உள்ள நரசிம்மரை வணங்கினால் மன சஞ்சலங்கள் நீங்கும். நரசிம்மரை வழிபடும்போது ஸ்ரீ நரசிம்ஹாய நமக என்று சொல்லி ஒரு பூவை போட்டு வழிபட்டாலே எல்லா வித்தையும் கற்ற பலன் உண்டாகும். அடித்த கை பிடித்த பெருமாள் என்றொரு பெயரும் நரசிம்மருக்கு உண்டு. அதாவது பக்தர்கள் உரிமையோடு அடித்து கேட்ட மறு வினாடியே உதவுபவன் என்று இதற்கு பொருள். நரசிம்மரை மிருத்துவே ஸ்வாஹா என்று கூறி வழிபட்டால் மரண பயம் நீங்கும். விழுப்புரம் அந்திலியில் கருடனுக்கு காட்சியளித்த நரசிம்மரை தரிசிக்கலாம். ஆண்டு முழுவதும் சூரிய ஒளி இந்த நரசிம்மமூர்த்தியின் மீது படர்வது அதிசயமான நிகழ்வாகும். காஞ்சிபுரம் அழகிய சிங்கப்பெருமாள் கோயிலில் நரசிம்மருக்கு எதிரில் வீற்றிருக்கும் கருடாழ்வார் நரசிம்மரின் உக்ரம் தாங்காது சற்றே தலை சாய்த்த நிலையில் காணப்படுகிறார். திருநெல்வேலி மேலமாட வீதியில் உள்ள நரசிம்மர் ஆலயத்தில் நரசிம்மரின் தோளை அணைத்தபடி மகாலட்சுமி தாயார் வீற்றுள்ளார். சென்னை மேற்கு சைதாப்பேட்டையில் பிரசன்ன வேங்கட நரசிம்ம பெருமாள் என்னும் திருப்பெயருடன் நரசிம்மரை தரிசிக்கலாம். இவருக்கு சிங்கமுகம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திண்டுக்கல் வேடச்சந்தூரில் உள்ளது நரசிம்ம பெருமாள் ஆலயம். இரண்யனை அழித்த கோபத்துடன் இருந்த நரசிம்மரை ஈசன் சரபேஸ்வர வடிவம் கொண்டு தணித்ததால் சிங்கமுகம் நீங்கி இயல்பான தரிசனம் தருகிறார் பெருமாள். பன்னுருட்டிக்கு அருகில் உள்ள திருவதிகையில் சரநாராயண பெருமாள் ஆலயத்தில் திருவக்கரையில் வக்ராசுரனை அழித்த களைப்பு தீர சயன நிலையில் நரசிம்மரை தரிசிக்கலாம். தாம்பரம் செங்கல்பட்டு பாதையில் உள்ள சிங்கப்பெருமாள் ஆலயத்தில் பிரம்மாண்டமான நரசிம்மமூர்த்தியை தரிசிக்கலாம்.
கடன்கள் தீர, வழக்குகளில் வெற்றி பெற இவர் அருள்கிறார். ஆலயத்தில் உள்ள அழிஞ்சில் மரத்தில் தொட்டில் கட்டி வேண்டிக் கொள்வோருக்கு குழந்தை பாக்கியம் கிட்டுகிறது. சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் ஆலயத்தில் முதல் பூஜை அழகிய சிங்கர் என போற்றப்படும் யோக நரசிம்மருக்கே. அவர் எப்போதும் யோகத்திலேயே இருப்பதால் ஓசையால் அவர் யோகம் கலையக்கூடாது என்பதற்காக அவர் கருவறை கதவுகளில் உள்ள மணிகளுக்கு நாக்குகள் இல்லை. நரசிம்மருக்கு எத்தனையோ வடிவங்கள் இருந்தாலும் லக்ஷ்மி நரசிம்மர் வடிவமே அதிக பக்தர்களால் விரும்பப்படுகிறது. நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்தது ஆந்திரா என்றாலும் நரசிம்மர் சாந்தமானது தமிழகத்தில்தான். தமிழ்நாட்டில் உக்ர நரசிம்மரை மூலவராக கொண்ட ஒரே இடம் புதுச்சேரி அருகே உள்ள சிங்கிரி என்ற ஊரில் உள்ள ஆலயமாகும். சோளிங்கரில் உள்ள நரசிம்மர் கார்த்திகை மாதம் கண் திறந்து பார்ப்பதாக ஐதீகம். ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மங்களகிரியில் பானக நரசிம்மர் உள்ளார். இவர் பானகம் அருந்துவதை கண்கூடாக பார்க்கலாம். நரசிம்மர் மூர்த்தங்களில் மொத்தம் 32 வகையான அமைப்புகள் உள்ளன. தமிழ்நாட்டில் ஸ்ரீரங்கம் மற்றும் நெல்லை அருகே கீழப்பாவூரில் அமைந்துள்ள நரசிம்மர் தலங்கள் தனித்துவம் கொண்டவை. ஒரு காலத்தில் இந்த இரு ஆலயங்களில் இருந்தும் சிங்கம் கர்ஜிப்பது போல நரசிம்மர் ஆவேசமாக குரல் எழுப்பியதாக புராணங்களில் பதிவுகள் உள்ளன. ஜெய் ஸ்ரீ நரசிம்ஹா.